Okay.
Yeah, that's it. Okay.
Okay. வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. MK Milton Keynes பகுதியில் வந்து ஒன்று கூடல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒன்று கூடலில் வந்து பலதரப்பட்ட நண்பர்களை இங்கே சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அவர்களிடம் சிறிய கருத்துக்களை கேட்டு இந்த ஒன்று கூடல் பதிவு தான் எனது வலையொலி ஊடாக இடம்பெறும்.
நீங்கள் செய்யும் நிகழ்வின் சிறப்பை அறிந்து இங்கு இருப்பவர்கள் தாராளமாக இங்கு முன்வந்து தம்பி கஜனோட இந்த ஸ்ரீ அவர்களின் எண்ணத்தை மேலும் அண்ணா பொறுங்கோன்னு சொல்லி போட்டு கொழுவி இங்கே கரண்ட் அடிக்க போது ஒரு இடக்கு மற்றது வெளியில காத்தா கஞ்சி நாசமா போகணும்.
வணக்கம். என்னன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து இந்த Milton Keynes பகுதியில் வந்து இந்த ஒன்று கூடலை இன்று வரை மூன்றாவது வருடங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார். உண்மையில் வந்து ஒரு குழுமம் ஊடாக, வாட்ஸ்அப் குழுமம் ஊடாக இதை பயணிக்கிற என்பது மிக மிக எளிதான விஷயம் இல்லை. அதையும் தாண்டி அவர்களை ஒருங்கிணைத்து கொண்டு இந்த மூன்றாவது வருஷத்தில் அவர் பயணிக்கிறார். அந்த வகையில் அவருக்கு எனது சேனல் ஊடாக உண்மையில நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அவருடன் ஒரு சிறு கருத்தொண்டை கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம். அண்ணா
வணக்கம். என் பேர் தியாகராசா ஸ்ரீதரன். நான் Milton Keynes-இல் 25 வருஷமாக இருக்கிறேன். இந்த வந்த காலத்திலேருந்து எனக்கு என் ஒரே ஒரு நோக்கம், இந்த மக்கள் Milton Keynes-இல் இருக்கிற மக்களை ஒன்று சேர்த்து ஒரு நிகழ்வை நடத்த வேணும். கோயிலாக இருக்கலாம், தமிழ் கோயிலாக இருக்கலாம், இல்லை தமிழ் பள்ளிக்கூடமாக இருக்கலாம், இல்லை தமிழ் விளையாட்டு போட்டியாக இருக்கலாம், ஏதாவதாக இருந்தாலும் இல்லை மாவீரர் தினம், எந்த கலைஞர்களும் ஒன்று சேர வேணும் தான் என் நோக்கம். ஆனால் அது இதுவரையில் எனக்கு ஒன்று சேரலை. இப்படி அதை எல்லாத்தையும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ 22 வருஷம் ட்ரை பண்ணி ஒன்றும் சரி வரையில்லை. அதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு இதை கலை நிகழ்வு ஒரு பாட்டியை சேர்ப்போம், இதுக்காவது வராங்களா என்று சேர்த்து பார்த்து சேர்த்து என்ற குரூப்பில் கிட்டத்தட்ட 177 பேர் இருக்கிறோம். அதுலேயும் 130 பேர் ஆக்டிவாக இருக்கிறோம். இன்றைக்கு இந்த குரூப்புக்கு வந்தது முதல் வந்தது 77 பேர், ரெண்டாவது வந்தது 25 பேர், இன்றைக்கு வந்தது 60க்கு மேற்பட்ட ஆட்கள் வந்திருக்கிறோம். அந்த விஷயத்தில் எனக்கு நல்ல சந்தோஷம்.
இந்த உள்ளரங்கில் இடம்பெற்ற நிகழ்வாக இருக்கட்டும், ஒழுங்கமைப்பாகட்டும், எல்லாம் சிறந்த முறையில் உண்மை அவர்களை பார்க்கும்போது மிகுந்த சந்தோஷத்துடன் அங்கே காணப்பட்டார். உண்மையில் உங்களுக்கு உண்மையில் நன்றியை சொல்லணும்னா என்னட்டு சொன்னாங்கன்னா, உண்மையில் Milton Keynes-இல் வந்து 6000 சனத்துக்கு மேலே இங்கே வாழ்றாங்க.
15,000 பேர் 15,000 தமிழாக்களுக்கு மேற்பட்ட ஆட்கள்
சாரி, 15,000.
பயனுக்கான ஒன்று கூடலா வச்சு கொண்டாலும் நான் சொல்றது அந்த கோடை காலங்கள் வரும் தானே, அந்த கோடை காலங்கள்ல நாங்கள் இங்க என்னத்தை அணுகி யார் மூலம் நாங்கள் எடுத்து இன்னும் உங்களுக்கு அணைவான ஆட்களை முன்னைச்சு அந்த Milton Keynes பகுதியில இருக்கிற அந்த குடும்ப சகிதங்களை நீங்கள் ஒருங்கிணைச்சு ஆரம்பிக்க கஷ்டமா இருக்கும். ஆனா அதை ஆரம்பிச்சிட்டீங்கள் என்று சொன்னா உங்களுக்கு பின்னால நிறைய பேர் வருவீங்க. இது கட்டாயம் நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமும் பெரிய பாராட்டுக்குரிய விஷயமாயும் நான் பார்ப்பேன்.
அது எனக்கு நான் எந்தவித பாராட்டையுமோ எந்தவித கௌரவிப்பமோ நான் நினைக்கல. நான் இதற்கு எனக்கு தேவை இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேரணும், ஒன்றா இருக்கணும் என்ற விருப்பம். இதை நான் இப்போ 2 வருஷம் இல்லை, இப்போ 23 வருஷமா இந்த நாட்டில் தமிழ் கோயிலாக இருக்கட்டும், தமிழ் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். இதை செய்யுங்கோ செய்யுங்கோ, ஒன்று சேர்ந்து செய்வோம்.
ம் ம்
தனியொரு ஆள் நான் செய்யலாம். இது பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அதான் நான் சொன்னேன், இது கவுன்சிலோடு சம்மந்தப்பட்ட இது. அதை செய்து நீங்கள் கவுன்சிலில் பெர்மிஷன் எடுத்து செய்கிறேன் என்றால் அதுக்கு நான் 100% ஒத்துழைப்பு தர்றேன் என்ற விருப்பமும். லாஸ்ட் இயர் அதை செய்ய வலிக்கிட்டான், போன வருஷம் செய்ய வலிக்கிட்டான், ஒரு தரும் அதுக்கு ஒத்து வரல. எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து வந்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் செய்யலாம். காசு கப்பால, காசு ஒரு சின்ன பிரச்சனை, ஆனா மக்களுடைய ஒத்துழைப்பு வேணும்.
அன்பு அதான்.
நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்தீங்கன்னா இது நாங்கள் செய்கிற பண் எங்களோட பிள்ளைகளுக்கும் தேவை, எங்களோட குடும்பத்துக்கும் தேவை. இன்றைக்கு நான் எந்த பிள்ளைக்கு உங்களோட பிள்ளையே தெரியாது.
ம்
இன்றைக்கு நான் இல்லாமல் போனால் நாளைக்கு எங்களோட குடும்பம் எங்கே போகுது எங்கே வருதுன்னு தெரியாது. ஏனென்றால் நாங்கள் எங்கே இருக்கிறோம் கொள்றோம் என்று தெரியாது. இதுக்கு இப்படியான ஒரு ஒன்று கூடல் தான், ஒன்று கூடல் தான், ஒன்று கூடல் தான் எங்களை ஒன்று சேர்க்கும், ஒன்று சேர்க்கும்,
நண்பன்.
மற்றது என்னன்னு சொன்னா நீங்க சொன்னீங்க எங்களோட வருங்கால சந்ததியினர் எங்களோட சமூகங்களுக்கு நாங்கள் எங்களோட கலை கலாச்சாரம் நாங்கள் எப்படி தமிழ் பண்பாடுகளை நாங்கள் மட்டும் இதுல வாழ்ந்துட்டு போறதில்லை, எங்களுக்கு பின்னுக்கு வார எங்களோட இளைய தலைமுறைக்கு நாங்கள் எடுத்து செல்ல வேணும்.
எடுத்து சொல்ல வேணும். இதுதான் உண்மை.
அந்த வழியில தான் என்ன, அந்த வழியில தான் நாங்கள் ஒரு குடும்ப சகிதமாக இதை கொண்டு போய் வைக்கதான்னு அந்த இளைய சமுதாயத்தையும் நாங்கள் உள்வணைச்சு நாங்கள் ஒரு நல்ல ஒரு கட்டுக்கோப்புக்கு அவைகளையும் வளர்த்தெடுக்கலாம் என்றால் எனது கருத்து.
வாங்கி இதுதான் என்ற விருப்பம். பிள்ளைகள் எங்களை இருக்க எத்தனையோ கலாச்சாரம் சின்ன பிள்ளைகள் இந்த டேலண்டுகளை வெளிக்கொண்டாடுறதுக்கு ஒரு மேடை இல்லாமல் இருக்குது.
ம்
அப்ப அதுக்கு நாங்கள் தான் சொல்லணும். மற்ற நாட்டு மற்ற மொழிக்காரனோ மற்ற நாட்டுக்காரனோ மற்றவனோ எங்களுக்கு ஒரு மேடையை தர மாட்டான்.
ம்
அதுக்கு நாங்கள் தான் எங்களை பிள்ளைகளுக்கு ஒரு வழியை அமைத்து கொடுக்க வேணும். அதுக்கு எல்லாரும் ஒன்று சேர வேணும், ஒன்றா இருக்க வேணும். பாகுபாடு ஓடு ஓடு என்று ஓடி உழைச்சி நீங்கள் ஒன்றை கொண்டு போக போறதில்லை. இப்படியான இதுல வருஷத்துல 2 தரம் ஒரு காலாவது இதுகளுக்கு மக்களை சேர்த்து எங்களை பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு வழியை காட்ட வேணும் என்றுதான் என்ற விருப்பம்.
சேனல் ஊடாகவும் தனிப்பட்ட ரீதியிலும் உங்களை கேட்டுக்கொள்றேன். உங்களோட கருத்து உண்மையில நன்றி அண்ணா. தொடர்ந்து உங்களோட பயணம் தொடரட்டும். ஏன்னா எனது ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்கும் அண்ணா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி. ஓகே ஓகே.
நான் இந்த ஒன்று கூடலை எனது வலையொலி ஊடாக பதிவு செய்திருந்தேன். அந்த வகையில் உங்களை கண்டிருக்கேன். உண்மையில் நானும் இதுக்கு இந்த நாட்டுக்கு ஒரு புதியவன். இப்படியான புதியவர்களை நானும் என்னோட நட்பு வட்டாரத்துக்கு இணைத்துக் கொள்றதுக்கு உண்மையில் விருப்பம். அந்த வகையில் இந்த ஒன்று கூடல் பற்றிய உங்களோட தனிப்பட்ட கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு?
இப்படி ஒன்று கூடுறது என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வேலையில என்ன கஷ்டம் எதுன்றாலும் இதுல வாரத்துல ஒரு சந்தோஷமும் ஒரு மனதில் ஒரு உறுதியும் ஒரு அதை பற்றி அந்த என்ன கஷ்டம் என்றாலும் இங்க வந்தா அதை விட்டுட்டு ஒரு ஃபன் பண்ணிட்டு போகணும்.
மற்றது வந்து இப்படியான ஒன்று கூடல்களில் இடம்பெறும் போதுதான் நல்ல நட்புகளை நாங்கள் சம்பாதிக்கலாம்,
நட்பும் கிடைக்கும். மற்றது ஆரோட ஆரோட என்று பழகுற இதுவும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஓகே, நன்றி அண்ணா, உங்கள் கருத்துக்கு நன்றி. ஒன்று கூடல் பற்றி உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்குது? உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கிறா? இது தொடர்ந்து இந்த ஒன்று கூடல்கள் இடம்பெற்றா இன்னும் இது எப்படி விரிவாக்கங்கள் செய்யலாம்? இது அடுத்த கட்டமாக ஒரு குடும்பம் சகிதமாக இந்த ஒன்று கூடல்களை கூட்டலாமா அல்லது மட்டுப்படுத்த மட்டுமா இப்படி இடம்பெறலாமா என்ற உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும். உங்கள்
ஆமாம், நல்ல கேள்வியோடு கேட்டு இருக்கிறீங்களே. இது சம்பந்தமாக இன்று செய்ய இப்படியான பார்ட்டியை கிறிஸ்மஸ் பார்ட்டி என்று செய்யும் பொழுது இது வந்து தனியாக இப்படி ஆம்பளைகளுக்கு செய்கிறது நல்லது, பொருத்தமானது. இது நீங்கள் கேட்ட ஃபேமிலியோடு செய்கிறது என்று சொன்னால் இன்னொரு பார்ட்டி சம்மர் டைமில் பிள்ளைகள் மனைவிமார்களை கூட்டிக் கொண்டு வர்றேன்னு சொன்னால் அதுக்கிட்ட இன்னொரு பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணலாம். எங்களுடைய சிறியன் என்ற இன்று அத்தான் தான் அவர் வந்து 24 வருஷமாக மில்டன் கீன்ஸில் இதே பக்கத்து ரோட்டில் இருக்கிறார். அவர்கிட்ட பள்ளிக்கூடம் மாதிரி தான் இது. அக்கா தான் இது, அக்கா என்ற பள்ளி அக்கா இதெல்லாம் பேர் செய்கிறா. அதை நான் சொல்ல வரையில, சொந்தத்தை தாண்டி அவர் செய்கிற இது வந்து ரெண்டாவது முதல் வருஷமாக நல்ல மக்கள் வந்தார், 71 பேர் வந்தார்கள். ரெண்டாவது தரம் எல்லாரும் 21 பேர் வந்தார்கள். வருத்தங்கள் துன்பங்கள் எல்லாம் கன பிரச்சனைக்கு மத்தியில் கன பேர் வரவில்லை. இந்த முறை இன்னும் உற்சாகமாக 51 பேர் வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு விருப்பம், இப்படி ஒரு எல்லாரையும் சேர்த்து வச்சிருக்கணும், அன்பாக பாசமாக புழங்கணும். இதை விட்டுட்டேன்னா நாளைக்கு கலைக்கணும், ஒரு இருந்தான் இப்படி செய்தார் என்று இருக்கணும்.
உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு? எப்படி இங்க வந்து பார்க்கும்போது நிறைய நட்பு வட்டாரங்கள், நிறைய நண்பர்களை
ஓ, இது வந்து எல்லாருக்கும் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒன்று கூடல் எல்லா எப்பயுமே கிடைக்காது. இது வந்து வருஷத்துல ஒருக்கா கிடைக்கிற ஒரு இது. இதை வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதை கண்டினியூ பண்ணுங்க. இது எப்பவும் பெஸ்ட். ஓகே
மற்றது கூடுதலாக இது ஒரு குழுமம், ஒரு நட்பு வட்டாரங்களுக்கெல்லாம் இடம்பெறுகிறது.
நான்
அதாவது ஆண்களுக்கு சம்பந்தமாக இது வந்து ஒரு குடும்ப சகிதமாக இந்த ஒன்று கூடலை கொண்டு செல்வதில் இன்னும் ஒரு நட்பு வட்டாரங்கள் ஒரு ஒற்றுமையில கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போதைக்கு
அதை பற்றி உங்களோட கருத்து.
சொல்லுங்க. சமர் சமர்.
இப்போதைக்கு நாங்க வந்து இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இனி அடுத்து வரும் காலங்களில் ஃபேமிலியா நாங்க ஒன்று கூடல ஆரம்பிக்கலாம்னு முடிவெடுத்திருக்கோம்.
நன்றி அண்ணா, உண்மையில நல்ல கருத்து அண்ணா. நன்றி கருத்துக்கு சிறிய அண்ணா.
ஓகே, thank you.
நன்றி.
நல்லா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணினாங்க எல்லாரும். எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட். இது வந்து நடுவில் நடக்கணும் என்று சொல்லி எனக்கும் ஒரு எல்லாரும் நான் இன்றைக்கு தான் இந்த முறை தான் வந்திருக்கிறேன். ஆனால் நல்லா இருக்கு எல்லாரும்.
இன்றைய ஒன்று கூடல் என்பது 3 வருடங்களாக இந்த ஒன்று கூடல் Milton Keynes பகுதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஒன்று கூடல் இன்னும் சிறப்பாக இடம்பெறும் என்பதையும் இந்த இடத்திலே வந்தபோது அறிந்து கொண்டேன். இதுல உண்மையில Milton Keynes பகுதியில் இடம்பெற்ற ஒன்று கூடலில் உண்மையில இவ்வளவு நண்பர்களையும் இங்கே காணக்கூடியதா இருந்தது. இது வந்து Milton Keynes பகுதியில் இடம்பெற்ற ஒன்று கூடல். இதுல வந்து பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களையும் இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருந்தது.
இந்த வலையொலி பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.